பஹல்கம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வகிக்கும் காஷ்மீர் பகுதியில் நேற்று அதிகாலையில் தாக்குதல் நடத்தியது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்தியா நடத்திய வான்வழி தாக்குதல் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை 31 பேர் உயிரிழந்துள்ளதாக பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் 57 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இந்திய வெளியுறவு செயலாளர் தீவிரவாத முகாம்களே குறிவைக்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் யாரும் கொல்லப்படவில்லை எனவும் தெரிவித்தார். இதற்கிடையில் பாகிஸ்தான் நடத்திய ஷெல் தாக்குதல்களில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் 15 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 32 பேர் காயமடைந்துள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருதரப்பிலும் பதற்றமான சூழல் நிலவி வருகின்ற நிலையில் உலக தலைவர்கள் இரு நாடுகளும் அமைதிக்கான தீர்வுகளை நோக்கி நகர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் இந்தியா பாகிஸ்தான் விவகாரம் தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இரு தரப்பினருடனும் தொடர்பில் இருக்கின்றோம். நீண்டகால அமைதி மற்றும் பிராந்திய நிலைத்தன்மையை நிலைநாட்டுவதற்கான தீர்வை நோக்கி இரு நாடுகளும் முன்னேறி செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை அழித்து பஹல்கம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா மேற்கொண்ட தாக்குதல்கள் குறித்து எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு விளக்கம் அளிக்க இந்திய அரசு இன்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தியது. ராஜஸ்தான், பஞ்சாப் மாநிலங்களில் உள்ள இந்திய பாகிஸ்தான் இடையிலான சர்வதேச எல்லையை சுற்றியுள்ள பகுதிகளிலும் ஜம்மு காஷ்மீரில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இருக்கும் பாடசாலைகள் அனைத்தும் இன்று மூடப்பட்டுள்ளன. இதற்கிடையில் பாகிஸ்தானின் தேசிய சட்டமன்றமும் காலை 11 மணிக்கு மீண்டும் கூடி கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளது. இதேவேளை பாகிஸ்தான் மீது தாக்குதலை தொடங்கி இந்தியா தவறு இழைத்து விட்டதாக அந்நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்களுக்கு அவர்கள் தகுந்த விலை கொடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் பின்வாங்கிவிடும் என இந்தியா நினைத்து இருந்ததாகவும், ஆனால் தங்கள் நாட்டுக்காக போராட தெரிந்த தேசம் இது என்பதை இந்தியா மறந்துவிட்டது என்றும் அந்த உரையில் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு உயிரிழந்தவர்களின் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திற்கும் நாங்கள் பழி தீர்ப்போம் என சத்தியம் செய்கிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்ற நிலையை குறைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருவதாக ஐரோப்பிய ஒன்றியமும் தெரிவித்துள்ளது.